எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தந்த வெண்டை, பச்சை வெண்டை, அவரைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே பறிக்க போகிறோம். எப்பயும் இதை தானே காமிக்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. இந்த பனி சீசனில் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய காய்க்கிறது வெண்டை, கத்திரி, அவரை இதுதாங்க நிறைய காய்க்குது. அதனால தான் இதை தானே நிறைய பறிக்கிறோம். அதை மட்டும் தான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எண்ணெய் தந்த வெண்டை பார்த்தீங்கன்னா நிறைய காய்க்குதுங்க. செடிகள்லாம் நிறைய கிளைகள் வந்துருச்சு. நான் அந்த கிளைகள்லாம் கட் பண்ணலை. கட் பண்ணாமல் விட்டோம்னா ஸ்ட்ரைட்டாக போச்சுன்னா காய் வந்து நீட்டாக இருக்கும். கிளைகள் வந்தால் காய் வந்து அளவு குறைஞ்சிரும். ஆனால் நிறைய காய்க்குது. சரி, நிறைய காய்ச்சா நல்லதானேன்னு சொல்லிட்டு நானும் கிளைகள்லாம் கட் பண்ணாதான் அப்படியே விட்டுட்டேன். பச்சை வெண்டை பார்த்திங்கன்னா அது எப்போயுமே நிறையா காய்க்குதுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எனக்கு வெண்டைக்காய் ரொம்ப பிடிக்கும். பொரியல், சாம்பார், காரக்குழம்புன்னு வெண்டைக்காயை நம்ம எப்படி வேணாலும் விதவிதமாக சமைச்சு சாப்பிட்லாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச காயில் வெண்டைக்காயும் ஒன்று. அதுக்கப்புறம் சொல்லவே வேணாம், அவரைக்காய் அப்படி காய்க்குதுங்க செம்மையாக, நல்லா நீட் நீட்டாக. நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே பறித்து காமிச்சேன் இல்லைங்களா, நல்லா லாங் சைஸஸ் அவரைக்காய் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். நானும் ரெண்டு மூணு நாள் பறிச்சிட்டேன். ரெண்டு மூணு நாள் இல்லை, வாரத்தில் ரெண்டு மூணு நாள் சமைக்கிறேன். அந்த அளவுக்கு நிறைய காய்க்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த மாதிரி சீட் கிடச்சா போட்டு விடுங்க. இது ஆடி மாதம் போட்ட கொடி அவரை. ஆனால் இப்போ தான் நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. அஸ்வினி கொஞ்சம் வர ஆரம்பிச்சது. நான் சாம்பல் தெளித்ததும் இப்போ அது சுத்தமாக இல்லவே இல்லைங்க. காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்ம மாடி தோட்டத்தில் காயெல்லாம் இவ்வளோ போஷாக்கா இவ்வளோ நிறையா பறித்து சமைச்சு சாப்பிட்றது எவ்வளோ சந்தோஷம் தெரியுங்களா? மருந்து இல்லாமல் நம்ம வீட்டிலே கிடைக்கிறது அதை விட பெரிய சந்தோஷம் இல்லைங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு மூணு தொட்டி பா போட்டு உங்களுக்கு பிடிச்ச காய்கறியாக போடுங்க. அதை அறுவடை பண்ணி அந்த சந்தோஷத்தை அனுபவிங்க. அதை விட சந்தோஷம் வேறு ஒன்றுமே இருக்காதுங்க. மனசும் ரிலாக்ஸாக இருக்கும். நான் அறுவடை பண்ண காய்கள் பச்சை வெண்டை, எண்ணெய் தந்த வெண்டை, கத்திரிக்காய், வெண்டைக்காய். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.